மோதல் அப்படிங்கிறது தொடர்ந்து வலுத்துக்கிட்டே இருக்கு. Iran மீது இதுவரைக்கும் யாருமே பார்க்காத அளவுக்கு குண்டு மழையை நாங்க பொழிய போறோம் அப்படின்னுட்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump வந்து வார்னிங் கொடுத்திருக்காரு. ஈரானும் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில மிசைல்ஸை தயாரா வச்சிருக்காங்க. இந்த நேரத்துல Iran கிட்ட இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மிசைல்ஸ் என்னென்ன, அதை வைத்து அமெரிக்காவோட எவ்வளவு இராணுவ தளங்களை வந்து தாக்க முடியும், Iran அமெரிக்காவுக்கு தற்போது கொடுத்திருக்கக்கூடிய பதில் என்ன, இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். முதலில் Iran கிட்ட இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஏவுகணைகள். Iran கிட்ட கியாம் ஏவுகணைகள் இருக்கு. இந்த ஏவுகணைனால 800ல இருந்து 1000 கிலோமீட்டர் தூரத்துக்கு 750 கிலோ வெடிப்பொருட்களை சுமந்து சென்று தாக்க முடியும். அடுத்ததா ஹஜ் காசிம். இந்த ஏவுகணை பார்த்தீங்கன்னா 500 கிலோ வெடிப்பொருட்களை சுமந்து சென்று 1400 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற டார்கெட்ஸை தாக்கி அழிக்க முடியும். அதே மாதிரி கெபர் ஷாஹின் மிசைல், இது பார்த்தீங்கன்னா 500 கிலோ வெடிப்பொருட்களோட 1450 கிலோமீட்டர் தூரத்துக்கு சென்று இலக்கை தாக்கி அழிக்கக்கூடியது. குவாடர் 120 ஏவுகணை, இது பார்த்தீங்கன்னா 1600ல இருந்து 2000 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பயணித்து 1000 கிலோ வெடிப்பொருட்களால தாக்குதல் நடத்தக்கூடியது. அபு மெஹதி மிசைல், இது பார்த்தீங்கன்னா 400 கிலோ வெடிப்பொருட்களை சுமந்து கொண்டு 1000 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போயிட்டு அங்கு இலக்குகளை வந்து தாக்கி அழிக்கக்கூடியது. பாவே குரூஸ் மிசைல், இது பார்த்தீங்கன்னா 1650 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பயணிக்கக்கூடியது. இந்த ஏவுகணை சுமந்து செல்லக்கூடிய வெடிப்பொருட்களின் அளவு அப்படிங்கிறது ரொம்ப ரகசியமாகவே வைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா கோர் ராம் ஷஹர் ஏவுகணை, இது பார்த்தீங்கன்னா 2000 கிலோமீட்டர் தூரம் பயணிக்கக்கூடியது. இந்த ஏவுகணை அப்படிங்கிறது 1800 கிலோ வெடிப்பொருட்களை சுமந்து சென்று கொடூரமான தாக்குதலை நடத்தக்கூடிய வல்லமை கொண்டது. அதே மாதிரி ஒரே நேரத்துல ஒன்றுக்கும் மேற்பட்ட டார்கெட்ஸை வந்து துல்லியமா தாக்கி அழிக்கக்கூடிய வகையில தான் இந்த கோராம் ஷஹர் ஏவுகணையை வந்து உருவாக்கியிருக்காங்களாம். இந்த ஏவுகணை பார்த்தீங்கன்னா ஈரானோட ஒரு முக்கியமான துருப்புச்சீட்டாவே பார்க்கப்படுது. இந்த 8 ஏவுகணைகள் தவிர இன்னும் சில முக்கியமான ஏவுகணைகள் கூட ஈரானின் கைவசம் இருக்கு. அது போக மத்திய கிழக்கு நாடா Iran இருக்கு இல்லையா, இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்துல அமெரிக்காவுக்கு பாத்தீங்கன்னா மொத்தம் 60க்கும் அதிகமான இராணுவ தளங்கள் இருக்கு. விமானப்படை தளம், கடற்படை தளம் எல்லாம் வந்து இதுக்குள்ளேயே தான் அடங்குது. இதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு ஏர்பேஸ் பாத்தீங்கன்னா பஹ்ரைன்ல இருக்கிற அந்த 5வது விமானப்படை தளம் அல் உடைட் ஏர்பேஸ். இதை வந்து சென்ட்காம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் சென்ட்ரல் கமாண்டோடைய தலைமையகம் இது அப்படின்னு சொல்றாங்க. இது இல்லாம Oman, Saudi Arabia, Iraq, Jordan, Syria, டர்க்கி உள்ளிட்ட நாடுகள்ல அமெரிக்காவுக்கு கடற்படை தளம், விமான தளம், இராணுவ தளங்கள் எல்லாமே இருக்கு. இதனால Iran அமெரிக்காவை தாக்கினாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய மோதலா மாறும். அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில Iran தன்னுடைய ஏவுகணைகளை வைத்து அந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இருக்கிற அமெரிக்காவோட இராணுவம், விமானப்படை, கடற்படை தளங்களை வந்து நோக்கி தாக்குதலை நடத்துவாங்க. ஏன்னா அதற்கு தேவையான அனைத்து ஏவுகணைகளையும் Iran கைவசம் வச்சிருக்கு. இது பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாகவே பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் Iran மீது america தாக்குதல் நடத்துறாங்க அப்படிங்கும்போது அவங்களோட வான்வெளி, விமான தளங்களை பயன்படுத்துறதுக்கு நாங்க அமெரிக்காவுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம்னு சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், கத்தார், குவைத் உள்ளிட்ட வளைகுடா நாடுகள் எல்லாம் திட்டவட்டமா அவங்களுடைய ஸ்டேட்டை வந்து சொல்லிட்டாங்க. அதே நேரத்துல Iran அமெரிக்காவுக்கு இடையில போர் வந்தது அப்படின்னா ஈரானுக்கு இந்த நாடுகளெல்லாம் உதவுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஆனா அது கண்டிப்பா வாய்ப்பில்லை. ஏன்னா இஸ்ரேல் ஹமாஸ் சண்டையிலேயே பாத்தீங்கன்னா அவங்க நேரடியா போர்லாம் ஈடுபடவே இல்லை. முடிஞ்ச வரைக்கும் சமாதானமா பேசி ஒரு முடிவுக்கு கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகளை தான் இந்த நாடுகள் வந்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்லணும். இந்த நிலையில தான் ஈரானோட supreme leader Ayatollah Ali Khamenei தெஹ்ரான்ல வந்து பேட்டி ஒன்றை கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்றாருன்னா, அமெரிக்காவோடு இன்டைரக்டா பேசுறதுன்னா பேசலாம், அமெரிக்காவே கடிதம் அனுப்பியிருக்கு அப்படின்னாலும் கூட அந்த பேச்சுவார்த்தை பாதை அப்படிங்கிறது ரொம்ப கடினமானதாகத்தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு அயதுல்லா அலி கமேனி. அது போக Iraq, Kuwait, UAE, Qatar, Turkey, Bahrain உள்ளிட்ட நாடுகளுக்கு இவர் ஒரு நோட்டீஸ் ஒன்றையும் அனுப்பியிருக்காரு. அது எதுக்காகனா அமெரிக்காவை உங்களுடைய தளங்கள்ல இருந்து செயல்பட அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ அதற்கு வந்து அவங்களும் நாங்கள் சரி அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவான ரிப்ளையை தான் ஈரானுக்கு கொடுத்துருக்காங்க. இதையும் மீறி america உங்களோட இராணுவ தளத்தையோ ஏர்பேஸையோ வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அதை நாங்கள் வந்து ஒரு எதிரி டார்கெட்டாகத்தான் கருதி அதையும் வீழ்த்துவோம் அப்படின்னும் Iran வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த நிலையில தான் ஈரானோட வெளியுறவுத்துறை ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. அது எதுக்குன்னா, இடைத்தரகர்கள்லாம் யாருமே இல்லாம ஈரானோடு நாங்க நேரடியா பேச்சுவார்த்தையை நடத்துறதுக்கு தயாரா இருக்கிறோம் அப்படின்னு trump சொல்லியிருந்தார் இல்லையா? அதுக்கு Iran என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்காவுடனான நேரடி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதே அர்த்தமற்றது, மீனிங்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து தற்போது அவருடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இதற்கிடையில Russia வும் இந்த சீன்ல நுழைஞ்சிருக்கு. Iran மீது america வந்து தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னா america மீது நாங்க பதிலடி நடவடிக்கைகளை எடுப்போம், அது வந்து ரொம்ப மோசமான பதிலடியாக இருக்கும், அதை நீங்க சந்திக்கிறதுக்கு தயாரா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு Russia அமெரிக்காவுக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுத்திருக்காங்க. அது போக Russia, China, Iran இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து இந்த விஷயம் தொடர்பா இன்னைக்கும் நாளைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு கூட்டத்தை வந்து கூட்டியிருக்காங்க. அதுல இந்த மூன்று நாடுகளுடைய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் அல்லது மினிஸ்டர்ஸே வந்து பங்கேற்று பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த நேரத்துல america ஒரு வேளை Iran மீது தாக்குதல் நடத்தினாங்கன்னா அதற்கு China, Russia எந்த வகையிலெல்லாம் சப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கறத பத்தியெல்லாம் இன்னைக்கு நடக்கிற கூட்டத்துல வந்து டிஸ்கஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் கூட வெளியாகி இருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.